அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏகாதசி விரதமும் கார்த்திகை விரதமும் சேர்ந்து வரக்கூடிய நாள். இது எவ்வளவு பெரிய அதிசயமான ஒரு விஷயங்க. சாதாரணமாக ஒரு திதி அன்னைக்கு நம்ம ஒரு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த கடவுளுடைய அருள் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்கும் அப்படின்னு சொல்லி தான் நாம் அந்த நாளில் வழிபாடுகளையும் பூஜை புனஸ்காரம் எல்லாமே மேற்கொள்கிறோம். ஆனால் இந்த ஏகாதசி விரதமும் கார்த்திகை விரதமும் சேர்ந்து வர்றதும் ரொம்பவே நல்லதுங்க. அந்த வகையில் இந்த விரதங்களுடைய வழிபாடுகளை நாம் எப்படி அனுஷ்டிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதோடு உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும், ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகப்பெருமானுக்கு அரோகரா, ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் நமக்கு ரொம்பவே அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாங்க. அதில் குறிப்பிட்டு இந்த கிருத்திகை விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய கார்த்திகை விரதம் எப்படியான பலன் அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய விரதம் ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமானது. இந்த விரதத்தை நம்ம மேற்கொள்ளணும் அப்படின்னா கார்த்திகை மாதத்துலேருந்து தொடங்குவாங்க. அதே போல் இந்த விரதத்தை மேற்கொள்ளும் போது கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய விஷ்ணு பகவானுக்கு நேர் எதிராக அமர்ந்திருக்கக்கூடிய பகவத்கீதையை வாசித்து சகல தோஷங்களையும் நீக்கி புண்ணியம் பெறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு இந்த கிருத்திகை மற்றும் இந்த ஏகாதசி விரதத்தை யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாங்க. இந்த மாதத்தில் இந்த விரதத்தை நம்ம கடைபிடிக்கும் போது குறிப்பிட்டு 2 மடங்கு பலன் நமக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த விரத முறைகளை கடைபிடிக்கும் போது நெல்லிக்கனி தானம் கொடுத்தா உயர் பதவிகளை அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு கார்த்திகை மாதம் வரக்கூடியதை மட்டும்தான் நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு கிடையாது. எல்லா மதத்திலுமே பிரபஞ்சத்தினுடைய சக்தி அதிகரிக்கக்கூடிய நாட்களில் இந்த விரத நாளும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜை செய்து வழிபாடு செய்தால் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த கார்த்திகை விரதம் அப்படின்னு பார்க்கும்போது நாம் முருகப்பெருமானுக்காக மேற்கொள்ளக்கூடிய முக்கியமான விரதங்களில் இதுவும் ஒன்று. இந்த நாளில் நாம் வழிபடும்போது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு விரதமாக இந்த விரதம் இருக்கும். இந்த கார்த்திகை விரதம் அப்படின்னு பார்க்கும்போது தொடர்ந்து 12 ஆண்டுகள் கடைபிடித்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை நம்மளுடைய வாழ்க்கையில் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிருத்திகை விரதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாம் குறிப்பாக இந்த நாளில் கோவிலுக்கு சென்று, அதாவது முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த வகையில் இந்த விரதம் மிக பெரும் ஒரு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம்னு பார்க்கும்போது நாம் சிரத்தையோடு அனுஷ்டித்தோம் அப்படின்னா சந்தேகம் இல்லாமல் நமக்கு மிக பெரும் ஒரு சிறப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த புராண காலங்களில் கூட முசுகுந்தன் அப்படின்னு பெயர் கொண்ட அரசன் ஆட்சி புரிந்து வந்தாராம். இவர் இந்திரன், வருணன், குபேரன், விபீஷணன் ஆகியோர்கிட்ட மிகுந்த நட்பு கொண்டு இருந்தாராம். மேலும் இந்த வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது புராணங்கள் வழியாகவே அவர்கள்லாம் கடைபிடித்து மிக பெரும் இடத்தை அடைந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நாமளும் கடைபிடிக்கும் போது நிச்சயமாக அதிலிருந்து நமக்கு நல்லதொரு பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நீங்கள் பெருமாளுடைய வழிபாடை இந்த ஏகாதசி நாளில் கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும், தீராத கஷ்டங்கள் கூட தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இது நாள் வரைக்கும் எனக்கு இந்த விஷயம் தெரியலை, நான் கடைபிடிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இனிமேல் இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடித்துட்டு வாங்க. ஏகாதசி அப்படிங்கிறது சந்திரனுடைய இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட இந்து கால கணிப்பு முறையின்படி 12 நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்கள் பொதுவாகவே திதி அப்படிங்கிற பெயரால் நாம் அழைக்கிறோம். அமாவாசை நாளையும் பூரணை நாளையும் அடுத்து வரக்கூடிய 11வது திதி இந்த ஏகாதசி விரத முறை அப்படின்னு சொல்லலாம். ஏகாதசி திதி அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கார்த்திகை மற்றும் ஏகாதசி விரதங்களை கடைபிடித்து வரீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஏகாதசியை நம்ம கடைபிடிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்ட எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் சரி, அது நம்மை கண்டு தள்ளிதான் நிற்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக இந்த நாட்களில் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் என்னால் கோவிலுக்கெல்லாம் போய் வெளிப்பட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நாம் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போகலாம், அல்லது இல்லைன்னா நம்ம வீடுகள்லேயே கூட இந்த வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். வீடுகள்லேயே அந்த கடவுளுக்கு பிடித்த நெய்வேத்தியங்களை படைத்து நாம் வழிபாடு செய்வதன் மூலமாகவே வாழ்க்கையில் மிக பெரும் நன்மைகளை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த நாள் அன்னைக்கு நாம் முன்தினமே வழிபாட்டை தொடங்கிடணும். அதாவது முன்தினமான தசமி அன்னைக்கே ஒரு வேளை மட்டும் உணவு உண்டு, ஏகாதசி அன்று முழுவதும் உணவு உண்ணாமல் விரதம் இருக்கலாம். ஏகாதசி அன்னைக்கு இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைத்த பிரசாதங்கள் கிடைத்தது அப்படின்னா கூட அதை நாம் சாப்பிடக்கூடாது. இது புராணங்கள் வழியாக சொல்லக்கூடியதாக இருக்குது. அதே போல் ஏகாதசி விரதம் இருப்பவரை பலவந்தப்படுத்தி உண்ண செய்பவன் நரகத்திற்கு செல்வது உறுதி அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஏகாதசி மறுநாள் துவாதசி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து நீராடி இறைவனை வணங்கி துளசி தீர்த்தம் அருந்தி சூரிய உதயத்தின் முன் பாரணை, அதாவது விரதத்தை உணவு உண்டு முடித்து கொள்வது மிகவும் நல்லது.
அதாவது பாரணையில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் போன்றவற்றை நல்ல காய்கறியோடு சேர்த்து உணவு சமைக்கலாம். பாரணை முடிந்த பிறகு அன்று முழுவதும் உறங்கக்கூடாது. ஏகாதசி அன்னைக்கு எக்காரணத்தை கொண்டும் துளசி இலையை பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு துளசி இலை வேணும் அப்படின்னா முந்தைய நாளே பறித்து வைக்கிறது தான் நல்லது. எனவே தேவையான துளசி இலையை முன்தினமே பறித்து வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சரி, ஏகாதசி விரதம் இருக்கிறோம், இந்த விரதத்தை நம்ம ஏன் இருக்கிறோம் அப்படிங்கிறது இன்றைக்கி பல பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வியாக கூட இருக்கலாம். அதாவது இந்த விரதத்தை ஏன் நம்ம மேற்கொள்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. இந்த ஏகாதசியானது மேற்கொள்ளும் போது எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலும் அது அவருடைய வாழ்க்கையில இருந்து அகற்றப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. தர்மசாஸ்திரத்தின்படி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. மனிதராக பிறந்தவர்களில் 8 வயதிற்கு மேல் என்பது வயதிற்கு உட்பட்ட எல்லோருக்கும் ஏகாதசியில் உபவாசம் இருக்கலாம். அதாவது 8 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க யார் வேண்டுமானாலும் ஏகாதசி விரதம் இருக்கலாம். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமும் இதுக்கு தடை கிடையாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. குறிப்பிட்டு ஏகாதசி அன்னைக்கு நாம் இந்த நாளில் தாய் தந்தைக்கு சிரார்த்தம் செய்து வந்தோம் அப்படின்னா மறுநாள் துவாதசி அன்னைக்கு நாம் இது நினைவு இது நடத்துறது நல்லது. அந்த கோவில்களில் தரப்படக்கூடிய பிரசாதத்தை கூட அந்த ஏகாதசி அன்னைக்கு நாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு தான் பார்த்தோம். குறிப்பிட்டு தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மானிடர்களுக்கும் மிகுந்த தொல்லை தந்து வந்த முரண் அப்படின்னு சொல்லக்கூடிய அசுரன், இதனால் அவனை அழித்து தங்களை காக்குமாறு ஈசனை வேண்டிக்கிட்டாங்களாம். அவர்களை மகாவிஷ்ணுவை சரணடைய கூறினாராம் சிவபெருமான். அதன்படி அனைவரும் விஷ்ணுவை சரணடைந்தார்களாம். மேலும் அவர்களை காக்க எண்ணிய மகாவிஷ்ணு அந்த அசுரனோடு போர் புரிய தொடங்கினார் அப்படின்னும் போர் 1000 ஆண்டுகள் கடுமையாக நீடித்ததாம். அதன் பிறகு மிகவும் களைப்படைந்த மகாவிஷ்ணு பத்ரிகாசிரமத்தில் இருக்கக்கூடிய ஒரு குகையில் படுத்து ஓய்வெடுத்தாராம். அந்த நேரத்தை தனக்கு சாதகமாக்கி கொண்டு முரண் பகவானை கொல்ல துணிந்த போது அவருடைய திவ்ய சரீரத்தில் இருந்து அவருடைய சக்தி ஒரு பெண் வடிவில் வெளிப்பட்டதாம். இவளை அசுரன் நெருங்கக்கூடிய வேளையில அவளிடமிருந்து வெளிப்பட்ட ஓங்காரமே அசுரனை எரித்து சாம்பலாக்கியதாம். விழித்தெழுந்து நடந்ததை கண்ட நாராயணன் அந்த சக்திக்கு ஏகாதசி என பெயரிட்டு உன்னை விரதம் இருந்து போற்றுவோருக்கு நான் சகல நன்மைகளையும் தருவேன் அப்படின்னு வரமளித்து தன்னுள் மீண்டும் சக்தியை ஏற்றுக்கொண்டார் எனவும், எனவே ஏகாதசி எனும் சக்தி விழிப்புடன் இருந்து நாராயணனின் அருளும் வரமும் பெற ஏகாதசி நாளில் நாமும் கண் விழித்து விரதம் இருந்து கடைபிடித்து வந்தோம் அப்படின்னா அவருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கப்பெற்று நீங்கா புகழோடு வாழ்வோம் என்பதும் ஐதீகமாக சொல்லப்படுது. இப்படி நாம் இந்த ஏகாதசி விரதங்களை கடைபிடிக்கும் போது நிச்சயமாக நாம் உணவு அருந்தாமல் இருந்து கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்பவே என்னால் முடியல, நான் இந்த விரதத்தை கடைபிடித்தே தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒருவேளை உணவு உண்டு கூட கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க தான்.
குறிப்பாக இந்த நாளில் விரதம் இருக்கக்கூடிய நாளில் மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை, குறிப்பாக வயிற்றுக்கு உணவு, இதை நாம் தானமாக கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக அது நமக்கு மிக பெரும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுவதால் நீங்களும் இது போல் கடைபிடித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிக பெரும் நன்மைகள் நடக்கலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஏகாதசி விரதத்தை பற்றிய நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். கார்த்திகை விரதத்தை பற்றி நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.